ரவுண்டில். அப்புறம் திவ்யா வந்து ஒவ்வொருத்தவங்களே அட்ரஸ் பண்ணுறாங்க. அட்ரஸ் பண்ணிட்டு அப்புறம் போது priyanka பற்றி பேசுகிறாங்க. priyanka வந்து த்ரூ அவுட் the season எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க அண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து priyanka வந்து ஆங்கர்ஸ் கிட்ட கேட்குறாங்க, can I say something about Divya அப்படிங்கும்போது ரக்ஷன் அண்ணா வந்து ஆ அப்படி சொல்றாரு. manimekalai எதுவும் சொல்லலை, அவங்க சைனும் சொல்லலை, எதுவும் சொல்லலை, அப்படியே பார்க்குறாங்க. உடனே priyanka ஸ்டார்ட் பண்ணுறாங்க அவங்கள பற்றி பேசுறதுக்கு. திவ்யா அப்படி வந்தா இப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது manimekalai குறுக்க வந்து ஸ்பாட்டில் எல்லாரும் ஐ மீன் ஓவராலாக ரோலிங்லேயே இல்லை priyanka நீங்கள் பேச வேணாம், ஏன்னா ஆல்ரெடி வந்து வெளியில் வந்து எல்லாருமே நீங்கள் தான் ஆங்கரிங் வந்து இதெல்லாம் எடுத்து பேசுறீங்க அப்படின்னு ஒன்று போயிட்டு இருக்கு, ஸோ அதனால நீங்கள் வந்து இதில் பேச வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே priyanka வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அதாவது வந்து ஏன்னா எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு இப்படி வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து சொல்றாங்களே, இல்லை அவ என்னை பற்றி சொன்னதுனால நான் I want to ஷேர்ன்றாங்க, இல்லை அவங்க manimekalai ரொம்ப ஸ்ட்ரிக்டா இல்லை நீங்கள் பேசாதீங்க priyanka அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே priyanka வந்து ஹர்ட் ஆயிட்டு அப்படியே வெளியில போயிடுறாங்க. இது அன்னைக்கு முடிஞ்சிருச்சு. அந்த நெக்ஸ்ட் ஷூட்ல என்ன நடக்குது அப்படின்னா அப்படியே ஒரு என்ட்ரி ஆகுது, எல்லாருமே குக்கிங்லாம் என்ட்ரி ஆகுறாங்க. priyanka என்ட்ரி ஆனதுக்கப்புறம் சொல்றாங்க, லாஸ்ட் வீக் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது, நீங்கள் கொஞ்சம் அதை அக்னாலேஜ் பண்ணிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, priyanka வந்து இந்த மாதிரி என்ன சொல்றது, என்னை பேச அனுமதிக்கல, ஸோ வந்து என்னோட உரிமை வந்து அங்கே மறுக்கப்பட்டிருக்கு, ஸோ அஸ் ஆங்கராக நான் பேசணும்னு நினைக்கல, நான் திவ்யா துரைசாமிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் கூட ஒரு சீசன் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன், அத்தனைக்கு அவ என்னை பற்றி பேசியிருக்கான், so I want to address few things அப்படின்னு சொல்லி தான் நான் பேசணும்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு அந்த டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நான் வந்து அடுத்த வாரம் அந்த ஷோ நடக்கும் பொழுது கொஞ்சம் manimekalai மட்டும் அதை அட்ரஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே போயிடலாம் ஜாலியா அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் விசாரிச்சு இல்லை நாங்கள் இருந்த வரைக்குமே யாருமே இப்போ வந்து டீம் ப்ரொடக்ஷனோ இல்லை வந்து priyankaவோ பர்சனலாவோ சாரி சொல்லணும் manimekalai அப்படின்லாம் சொல்ல, நீங்கள் சாரி சொல்லணும், நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா இப்போ manimekalai வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றாங்க. யாருக்கு எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. இப்போ நானும் கஷ்டப்பட்டு ஓவர் பர்ஃபார்மன்ஸாக பண்ணி என்னோட திறமையை காட்டி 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 அப்படி தான் எல்லாருமே வரோம் இல்லையா, எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குது. அப்படி பார்த்தோன்னா priyanka அக்கா வந்து அவங்க ஒரு ஆங்கர், அவங்க பல வருஷமாக வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்க சீனியரு, இவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. பட் செல்ஃப் அந்த டைமில் அவங்கள பேச அனுமதிக்கல, மேபி அவங்க சீனியரு இவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. பட் செல்ஃப் அந்த டைமில் அவங்கள பேச அனுமதிக்கல, மேபி அவங்கள இப்போ நான் வந்து அவங்கள பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க டீம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவங்க அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுறதெல்லாம் தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம். பட் manimekalai இதையும் சொல்லியிருக்காங்க, நான் டீம் கிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், பட் வந்து அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வேற ஒரு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஒரு கார்பரேட்ல நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணும்போது ஒரு என்ன சொல்றது, ஒரு கொலீக் கிட்ட வந்து பேசும்போது இன்கேஸ் வந்து அவங்களுக்கு அப்படி சொல்ல முடியலன்னா எல்லாரும் முன்னாடி சொல்லியிருக்க வேணாம், தனியா வந்து priyanka கூப்பிட்டு, ஏன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், கூப்பிட்டு வந்து சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி நீங்க வந்து அந்த மாதிரி சம்மப் பண்றதுல எனக்கு பிடிக்கல, ஸோ அதை நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா priyanka இது ஒரு மேட்டரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பண்ணிருப்பாங்களோ என்னவோ என்னன்னு தெரியல. அது மேபி அவங்க manimekalai சைட்லேருந்து பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணுது.
அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ வந்து அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் manimekalai வந்து அதெல்லாம் என்னால் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது போயிட்டாங்க, கேரவனுக்கு போயிட்டாங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் ஷூட்டே நடக்கல. ஸோ ஈவன் செலிபிரிட்டிஸ்லாம் வந்தாங்க சீரியல்ல இருந்து, அவங்களே வந்து ஆச்சரியமாக என்கிட்ட கேட்டாங்க, ஏன் என்னப்பா சீரியல் இருக்குது, நாங்களே இங்கே ஜாலியாக இருக்கலாம், cook with comaliன்னு வந்தால் இங்கே என்னப்பா இவ்வளோ பெரிய சண்டையெல்லாம் போடுறீங்க, என்னப்பா இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. நாங்கள் எங்களுக்கே தெரியாதுங்க, இன்னைக்கு தான் அப்படி ஃபஸ்ட் டைம் நடக்குது அப்படின்னு நான் சும்மா அவங்க கிட்ட எல்லாம் அந்த பேக் எண்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே போயிட்டே இருக்கு. இதுதான் வந்து டு பி ஹானஸ்ட்டு வந்து இதுதான் நடந்தது.